ஹலோ,
ஆ சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. ஆகாஷ் எப்படி இருக்கான்?
அவனுக்கு என்ன, பாஸ் தானே, ஜம்முன்னு இருக்கான்.
அவன் கல்யாண விஷயமா தான்ப்பா பேசுகிறேன். நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தான் சேர்ந்து ஏதாவது பண்ணியாகணும். நீங்கள் தான் பேசி அவன்கிட்ட புரிய வைக்கணும்.
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். கண்டிப்பாக அவன் ஒத்துப்பான். இன்னைக்கு ஈவினிங்குள்ளே ஒரு நல்ல பதிலாக சொல்கிறேன் உங்களுக்கு.
ஹலோ Santhosh, எங்கே இருக்க? உடனே வா, மீட் பண்ணணும்.
என்னடா அருண்?
உட்கார்றா, பேசணும்.
என்னடா?
ஆகாஷ் அம்மா கால் பண்ணியிருந்தாங்கடா.
ஆ, என்ன விஷயம்?
எல்லாம் கல்யாண விஷயம்தான், வேற என்ன?
எப்படி ஒத்துப்பான் பாரு. மற்ற மேட்டர்னா ஃப்ரெண்டாக பேசுவான், கல்யாண விஷயம் எடுத்தாலே பாஸ் ஆகிடுவான்டா.
அதுக்கு தான் ஒரு பெரிய பிளான் வச்சுருக்கேன். அதாவது
பண்ணுறோம்.
யார் இப்போ கால் பண்ணுறா? அருண். இப்போ ஏன் இவன் கால் பண்ணுறான்? என்னடா
என்னடா பண்ணுற?
தூங்கிட்டு இருக்கேன் மச்சான்.
ஆஃபீஸ் கிளம்பி வாடா உடனே.
ஏய் இன்னைக்கு ஏன்டா வரணும்?
கிளம்பி வாடா சொல்கிறேன்.
டேய் சரி வரேன். என்னடா மேட்ரு? எதுக்குடா கூப்பிட்டீங்க?
இன்டர்வியூடா.
இன்டர்வியூவா? அது என்ன இன்டர்வியூ? எனக்கு தெரியாமல். வேகன்சி எதுவுமே இல்லையே, அப்புறம் என்ன இன்டர்வியூ?
வேக்கன்சி இல்லை தான், அம்மா கால் பண்ணியிருந்தாங்க.
அம்மாவா? அம்மா எதுக்கு கால் பண்ணியிருந்தாங்க?
வேற என்ன, எல்லாம் கல்யாண விஷயம்தான்.
ஓ, அதுக்கு நீங்கள் என்னடா பண்ணீங்க?
3 பேர் வெயிட் பண்ணுறாங்கடா, போய் பாரு.
வெயிட்டு. ஏய் எப்படா மாமா வேலை பார்க்க ஆரம்பிச்சிங்க?
அதை விடு, இன்டர்வியூ வேலையை பாரு.
ஏய் எப்படி நான் ரிஜெக்ட் தான்டா பண்ண போகிறேன்?
போகலை போறியா இல்லை அம்மாவுக்கு கால் பண்ணவா?
சரிடா, ஐயோ அப்பா விடுங்கடா, நான் போகிறேன். இவ தான் முத பொண்ணா? ஐயோ இப்போவே தலையை சுரிறாளே, போச்சு கிளம்பிட்டா. Hello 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 hello, excuse me, இன்டர்வியூக்கு தானே வந்திருக்கீங்க? இல்லை பரவாயில்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் தான் இன்டர்வியூக்காக, நீங்கள் வாங்க.
இல்லை வேண்டாம். ம், okay.
Hi hi,
Hi.
what's your name?
Hema.
Ah,
Hema.
Hema. உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ம்,
ம் கிடையாது, உங்களை பற்றி சொல்லுங்கள்.
என்னை பற்றி எனக்கு ஒரு வேலை வேணும்.
ம் சரி.
என் ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி.
ஓ, ஃபேமிலி சுச்சுவேஷன்.
ம்.
அப்பா வந்து குடிக்காரர், அண்ணன் கால் நொண்டி, அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
ஆமாம். ம். ம்.
ஸோ எல்லா பொறுப்பும் இப்போ உன் மேலே தான் இருக்குது.
ம்.
எங்கேருந்து இப்படிலாம் வரீங்க? இந்த 3 பேர் சேர்ந்து என்ன சாவடிக்கிறாங்களே.
சார், சார் ப்ளீஸ்
வேலை தர முடியாதுங்க, ப்ளீஸுங்க, நீங்கள் போயிருங்க.
கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க sir. Please sir, please sir. Sir தயவு செஞ்சு ஒரு வேலை போட்டு கொடுங்க சார்.
வாய் மூடுறியா இல்லையா? வாய் மூடு.
ஒரே ஒரு சான்ஸ் சார், ப்ளீஸ்.
ஏய் மச்சான், எங்க இருந்தாலும் வாடா ப்ளீஸ்டா.
ஏதாச்சும் ஜாபுக்காவது கன்சிடர் பண்ணுங்க சார், தயவு செஞ்சு. Sir, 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 sir please.
அம்மா தாயே போயிருமா. இருக்கிற டென்ஷன்ல ஏம்மா நீ வேற சேர்ந்துட்டு சாவடிக்கிற.
ஆ சொல்டா.
ஏதாச்சும் ஒரு வேலை போட்டு கொடுத்து கூப்பிட்டு போடா.
ம், சரி சரி வாங்க.
ஷபா.
சார், என் கண்ணாடி.
ஐயோ போயிட்டு வாமா.
Thank you.
Hi. ஓ அடேங்கப்பா. ம் hi, what's your name?
Nick.
Nick. Nick name கேட்கல, ஃபுல் நேம் என்ன?
That's what, Nick.
Oh Nick. Okay Nick, tell me about yourself.
Look, my dad is a millionaire.
ம்
I don't need a job as such, but in order to show people that I can be independent enough, I need one.
oh ம்
After going through so many companies' profile, I just saw your company to be quite impressive.
ம்
So, when can I join?
Fine Nick. Just answer me this. What is love according to you?
Hmm? Sorry?
Yeah, love.
You're asking that for a job interview?
Yeah, what so? Just tell me what is love.
Okay. It's just like a passing cloud. It changes with time.
Oh, fine madam, you can leave.
Hmm? Excuse me?
Yeah
You're asking me to leave?
yeah, go away.
Hello, you know who I am?
யாரா வேணா இருந்துட்டு போ, எனக்கு என்ன?
I'll take you to the court.
இன்டர்வியூக்கு வர உனக்கே இவ்வளோனா இன்டர்வியூ எடுக்கிற எனக்கு எவ்வளோ இருக்கும்?
You know who I am? I'll be watching you, dude. Fine. I will take the revenge.
<laughs> Bye dear. Day Arun, இந்த இன்டர்வியூலாம் வேணாம்டா, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுறா. வேணாங்கிறேன்ல, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுறா. சரி சரி, ஓகே, அனுப்பு அனுப்பு அனுப்பு.
நம்ம தேடிட்டு இருந்த குடும்ப குத்து விளக்கு இவதானா? போற்றுவோம் டூயட்டை.
தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள், தாமரை கன்னங்கள் தேன்மலர் கிண்ணங்கள், எத்தனை வண்ணங்கள் முத்தமாய் சிந்தும் போது பொங்கிடும் எண்ணங்கள்.
மாலையில் சந்தித்தேன், மையலில் சிந்தித்தேன், மாலையில் சந்தித்தேன், மையலில் சிந்தித்தேன், மங்கை நான் கன்னித்தேன், காதலன் தீண்டும் போது கைகளை மன்னித்தேன், கைகளை மன்னித்தேன், மாலையில் சந்தித்தேன்.
Hi, what's your name?
Hi, Shalini.
Tell me about yourself. பேசுகிறது எதுவுமே கேட்க மாட்டேங்குதே. ஐயோ போதும் போதும்.
Yeah sure.
Hello Arun.
ஆ என்னாச்சு?
மச்சான், இவளை பிடிச்சிருக்குடா.
பிடிச்சிருக்கா? பார்த்து பக்குவமாக சொல்டா அவகிட்ட.
அம்மாவா? அம்மாவா? அம்மாவா?
One second. ஐயோ டேய், எதுவும் சொல்லிட்டாடா? போச்சுடா. சரி போங்க போங்க, சீக்கிரம் போங்க போங்க. லிஃப்ட் வேற ஒர்க் பண்ண மாட்டேங்குதே. சரி வாங்க, ஸ்டெப்ஸில் போகலாம், சீக்கிரம்.
ஐயோ,
ஹேய் ஷாலினி, இவ என் பொண்டாட்டிங்க.
அப்புறம் ஏங்க இன்டர்வியூக்கு அனுப்புனீங்க?
அதாங்க ரிசெஷன் வந்துச்சுல, அன்றைக்கி இதை வேலையை விட்டு தோத்திட்டாங்க. அன்னிலேருந்து எங்கே ஜாப் இன்டர்வியூனா வந்துடும். நான் தான் இப்படி போய் பிடிச்சின்னு கூட்டின்னு வருவேன்.
சரி. ஐயோ வடை போச்சே, இந்த அசிங்கத்துக்கு செத்துடலாமே.
கவலைப்படாதடா, உனக்கு தான் இப்படி ஆயிடுச்சு.
சொல்டா.
அங்கே ஒருத்தனை பாரு.
சரி இப்போ என்ன அதுக்கு? இவன் எதுக்கு திரும்ப வரா? இவனும் வரானே. டேய் என்னடா உன் ரியாக்ஷனே சரியில்லை. டேய் அட பாவிங்களா, எனக்கு பொண்ணு பார்க்குறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்த்துக்கிட்டீங்களேடா.
ஸ்டார்ட். டே டுபாகூர் நாயா.
அவன் என் பொண்டாட்டிங்க.
ஏய் ஏய் ஏய்,
This is the After going through so many companies' profile, I got फिर भूल गई।
ரொம்ப சிரிக்காத,
இதுக்கு வெக்கம்னா என்னதுன்னே தெரியாது.
ரொம்ப சிரிக்காத. ஐடி கார்டு இன்னும் ஒரே தடவை ஸ்டார்ட் சொல்றேன்.
ஸ்டார்ட்.
வேலையை பார்க்குறியா? ஆமா கிளம்பு. அந்த கழுத்துல இருக்கு பத்தியா முடியாது, அப்படியே எடுத்து விடு பார்க்கலாம். போயிரு போயிரு, அப்படியே போயிரு, அப்படியே
போயிரு போயிரு போயிரு.
எங்கிந்திரி இப்படிலாம் வரீங்க?
மயிறு. ஏய் திரும்பி பண்ணுங்க. ஏய்
கும்பிடுற சாமி, கும்பிடுற. இந்த சாமி எப்பா சீனா கேமரா பார்த்து வந்துடு போ.
ஏய் ஷாலினி, அவ பைத்தியங்க. என் பொண்டாட்டி.
அவன் பொண்டாட்டிங்க.
அவ என் பொண்டாட்டிங்க.
இந்த ரிசப்ஷன்னால.
இந்த ரிசப்ஷன்னால.
ஆமா.
கொலவெறி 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 டி.